பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சர்வத்திர வியாபிச்சு விஷ்ணு இருக்கிறார் என்று நாங்கள் தியானம் பண்றோம்னு ஞானிகள் சொல்றார். யோகிகளை கேட்கிறார், நீங்களாம் எப்படி தியானம் பண்றேன்? யோகிகள் சொல்றார், அப்ராகிருதம் சித்ரூபம் சங்கச்சக்கர கதாதரம் புரூ மத்தியே ஹிருதயே செய்வ பஜாமோ பக்தவத்சலம். நாங்கள் சங்கச்சக்கர கதாதரனாக ஹிருதயத்துல தியானம் பண்றோம், இல்லை புருவத்தினுடைய மத்தியில தியானம் பண்றோம். இல்லை ஷட் சக்கரங்கள் இருக்கு, மூலாதாரத்திலே இருந்து சகசிராரம் வரையிலும் ஷட் சக்கரங்களிலே தியானம் பண்றோம் என்று யோகிகள் சொல்றோம். இதெல்லாம் வேதத்துல சொல்லியிருக்கிறதா. நீவாத சூகவத் தன்வே பீதாபா ஸ்வத்யனூபமா தஸ்யா சிகாயா மத்தியே பரமாத்மா வியவஸ்திதா என்று யோகிகள் உபாசனம் பண்ற முறையும் வேதம் சொல்றது. ரிஷிகளை பார்த்து கேட்டா நீங்களா எப்படி உபாசிக்கிறேன்னா, சூரிய மண்டல மத்தியஸ்தம் புண்டரீகாட்சமச்சுதம் காயத்ரி மந்திரவரியார்த்தம் பஜானஹா பிரபு அவ்யயம். ரிஷிகள் சொல்றார்கள், சூரிய மண்டல மத்தியவர்த்தியாக நாங்கள் தியானம் பண்ணோம். யோ யசதா சவித மண்டல மத்தியவர்த்தி நாராயணா சரசிதாசன சந்நிவிஷ்டா. இன்னைக்கு சங்கராந்தி இல்லையா, சூரிய நாராயண தானே பூஜிக்கிறா எல்லாரும். சூரிய மண்டலத்தின் மத்தியில பகவான் இருக்கிறானா. வேதமே சொல்றது புண்டரீகாட்சனா இருக்கிறான். ஆபரணகாது சர்வத சௌவர்ணம் என்று சொல்லி அப்ராகிருத திவ்ய மங்கள விக்கிரகத்தோடு சுவர்ண காந்தியாக புண்டரீகாட்சனாக சங்கச்சக்கர கதாதரனாக சூரிய மண்டலத்தில் இருக்கிறான். சூரிய மண்டலத்தில் உள்ள பகவான தியானம் கொண்டே நம்ம காயத்ரி ஜபம் பண்ணணுமா? அதனால சொல்றது இந்த சிவ புராணத்துல அனுஷ்டானத்திலையும் சொல்றோம் இந்த ஸ்லோகம் வந்தோ, ஏ சதா சவிதமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிதாசன சந்நிவிஷ்டா கேயூரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மயவபு திருத சங்க சக்கரா. பொழுது விழுந்தேனே தக தக தகன்னு சூரியன் பரப்பட்டா நம சவித்ரே ஜெகதேக சக்ஷுஷே ஜெகத் பிரசூதி ஸ்திதி நாச ஏதது திரவீமயாயன ஸ்தோத்திரம் பண்றோம் இல்லையா? சூரியன் உதிக்காத வரையிலும் எல்லாருக்கும் கண்ணு இருண்டு கிடக்கு, கண்ணு இருந்து பிரயோஜனம் இல்லை. சூரியன் உதிச்சுட்டான்னா ஜெகதேக சக்ஷுஷே, அவாவாளுக்கு பிரத்யேகமான கண்ணு, எல்லாருக்கும் பொதுவா ஒரே கண்ணு. ஜெகதேக சக்ஷுஷே சூரிய ஆத்மா ஜெகதஸ்தஸ்புஷ.
அப்படின்னு வேதமும் சொல்றோம். ஜகத்துக்கு ஒரே ஆத்மா, ஒரே கண்ணு. அந்த கண்ணு உதயமாகவே பலர் கண்ணு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. உதயம் ஆயிடுச்சுன்னா இந்த கண்ணெல்லாம் தெரியுது. எல்லாரும் எழுந்துட்டாரு, சூரியன் ஆயிடுச்சே என்று எழுந்துக்கிறார். எல்லாருமே எழுப்புறாரா, அவ்வளவு பேர்களையும் எழுப்புறாரா. எழுப்பி அவாவால் தர்மங்களை பண்ணுங்க, எல்லாரும் பக்தி பண்ணுங்க என்று எல்லாரையும் கலப்பி விட்டு சூரியன் தானே செய்கிறார். அந்த சூரிய நாராயணனாக தியானம் பண்றேன் என்று ரிஷிகள் சொல்றா. தேவான பார்த்து கேட்டா நீங்களாம் எப்படி உபாசிக்கிறேன்? அவர் சொல்றாங்க, க்ஷீராப்தி சாயினம் விஷ்ணு பிரபன்னார்த்தி ஹரம் ஹரி வரப்பிரதம் வரேயம் பஜாமோ புவனேஸ்வரம். நாங்கெல்லாம் க்ஷீராப்தி சயனனாக பகவானை உபாசிக்கிறோம். பக்தர்களை பார்த்து நீங்களாம் எப்படி உபாசிக்கிறேன் என்று பிரம்மா கேட்டார். பக்தானா சொல்றா, உங்களுக்கு வைகுண்டம் பகவான் சக்தி இல்லை, எல்லா விதத்திலையும் பகவான் இருக்கிறான், இந்த ஞானமும் இல்லை கிடையாது, யோகாபியாசம் பண்ணி ஹிருதயத்துல பார்க்கிற சக்தியும் கிடையாது, சூரிய மண்டலத்துல தியானம் பண்ற சக்தியும் கிடையாது, தேவால போல அடிக்கடி க்ஷீராப்தி போகிற சக்தியும் கிடையாது. நாங்கெல்லாம் கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு ராமன் கிருஷ்ணன் முதலிய அவதாரங்கள்ல பக்தி பண்றோம், ராமாயணம் கேட்கிறோம், பாகவதம் கேட்கிறோம், அடிக்கடி ஹரே ராமா கிருஷ்ணான்னு சொல்றோம், பஜனை பண்றோம், இப்படி பக்தி பண்றோம் நாங்கள் என்று பக்தர்கள் சொல்றா. ராம கிருஷ்ணாதிரூபேண குருவந்தம் சரிதம் சுகம் பஜாவோ பகவந்தம் தம் புண்ணியசிரவண கீர்த்தனம். இப்படி அவரவர்கள் அவரவர்கள் பண்ற பக்தியை சொல்லிட்டா இல்லையா? பிரம்மா அப்படி யோஜனை பண்ணாரா. வைகுண்ட பார்ஷதாலாம் பக்தி பண்றா, ஞானிகள் பக்தி பண்றா, யோகிகள் பக்தி பண்றா, ரிஷிகள் பக்தி பண்றா, தேவாலாம் பக்தி பண்றா, பக்தாலும் பக்தி பண்றா. பாபிகளுக்கு என்ன கதி? அவளாம் எப்படி உபாசிப்பா? இப்படி அடக்கடக்கமா உட்கார்ந்துட்டு ராமகதை கிருஷ்ண கதை கேட்கிற சக்தியும் அவளுக்கு இருக்காது. அதுக்கு ஒரு யோகியதை வேணும் இல்லையா? சமண பக்தி வேணும், அதுக்கு ஒரு யோகியதை வேணும். அப்பதானே உட்கார முடியும். சத்தையினால் தானே சமணம் பண்ண முடியும். சத்தையே இல்லைன்னா சமணம் பண்ண முடியும். ஸ்ரீராப்தியில போய் பார்க்கணும்னா தேவாளுக்கு தானே முடியும். சூரிய மண்டலத்துல பார்க்கணும்னா ரிஷிகளுக்கு தானே முடியும். ஹிருதயத்துல பார்க்கணும்னா யோகிகளுக்கு தானே முடியும். எங்கும் பார்க்கணும்னா ஞானிகளுக்கு தானே முடியும். வைகுண்டத்துல பார்க்கணும்னா நித்திய சூரியர்களுக்கு தான் முடியும். பாபிகள் கூட பார்க்கணும், பாபிகள் கூட பார்க்கணும். அப்படி ஒரு பகவான் இல்லையே, பாபிகளுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மாவுக்கு கிருபை உண்டாயிட்டு பாபிகளுக்கு கூட கிடைக்கிறாப்புல எப்படி பகவானை பண்ணலாம்? பதிதர்கள், துஷ்டர்கள், மிளைச்சர்கள், திருடர்கள், நாஸ்திகர்கள், வஞ்சகர்கள் எல்லாரும் பார்க்கணும். எல்லாரும் பார்க்கிறாப்புல பகவான் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பிரம்மா யோஜனை பண்ணார், கவலைப்பட்டார். எல்லாருக்கும் சுலபமாக ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இது சம்பிரதாயத்துல அழகான ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவார். தண்ணீர்னு ஒண்ணு இருக்கு, அது பலவிதமாக உபயோகப்படுறது மனுஷியாளுக்கு. முதல் தண்ணீர் உலக சிருஷ்டிக்கு ஹேதுவான தண்ணீர். சிருஷ்டி கிரமத்தை சொல்லும் பொழுது அத்திய பிருத்திவி என்று சொல்றோம். தண்ணீர்ல இருந்துதான் மண்ணு உண்டாச்சு, உலகம் உண்டாச்சு, பூலோகம் உண்டாச்சு. அதனால அத்திய பிருத்திவி. ஆபோவா ஆசன் சலிலதேவே என்று வேதம் சொல்றது. முதல்ல ஜலம்தான் சிருஷ்டி. ஜலத்திலிருந்து உலகம் உண்டாச்சு, மண்ணு உண்டாச்சு. அப்போ உலகத்துக்கு காரணமான ஜலம் காரணோதகம்னு பெயர் அதுக்கு. மற்றொரு ஜலம் எதுனால் ஆகாசத்துல கோர்த்து இருக்கிற ஆகாச கங்கை. மழை பெய்ஞ்சா உண்டு, இல்லைன்னு இருந்து பார்த்ததுனால தாகசாந்தி வராது. ஆகாசத்துல இருக்க அந்த தீர்த்தம் இது ஆகாச கங்கை. மற்றொன்று எதுனால் பாதாள கங்கை. போர் இறக்குற கையில பண வசதி எல்லாம் இருந்து போர் இறக்கிட்டா 300 அடியும் தண்ணி கொண்டு வந்துள்ளான். இது பாதாள கங்கை இருக்கு, ஆகாச கங்கை இருக்கு, காரண தீர்த்தம் இருக்கு. இது மூணும் போக மழை மழை பெஞ்சு ஓடிச்சுன்னா பிரவாகமாக ஓடுறது. காவிரியில வந்து எடுத்து, வயல்வெளியில வந்து எடுத்து, கிணத்துல தண்ணி ஓடி எடுத்து கிடைச்சிடும். அதுவும் மழை காலத்துல தானே. கோடை காலம் வந்து எடுத்துன்னா காவிரி கொள்ளங்கள்லாம் வறண்டு போயிட்டு கிணத்துலையும் தண்ணி இல்லை, எங்க தண்ணிக்கு போறது? அப்புறம் கோடை காலத்துல, இந்த கோடை காலத்திலையும் தண்ணீர் போயிடாதபடி ஒரு டேம்ல தேக்கிட்டோம். இல்ல கொள்ளிடத்துல ஒரு மடு உத்தமர் கோயில் பக்கமா அந்த தண்ணி நிறையா தேங்கிருக்கு அப்படின்னு சொன்னா கோடையிலையும் தேங்கின தண்ணி. அப்போ கடும் கோடையில கூட உபயோகப்படும் அந்த தண்ணீர். இப்படி தண்ணீருடைய பல நிலை இருக்க, அது போல பகவான் இருக்கிறானா. முதல் முதல் உலக சிருஷ்டிக்கு காரணமான தண்ணீர் போல ஜெகத் சிருஷ்டிக்கு காரணமான பரமாத்மா வைகுண்டபதி நமக்கு தாகத்துக்கு உபயோகப்படுமோ? உலக சிருஷ்டிக்கு காரணமான அப்படின்னு சொல்றதை தவிர நமக்கு உபயோகப்படாது. அது வைகுண்டபதினா நமக்கு உபயோக, சம்சாரத்துல நமக்கு உபயோகப்படாது. உபயோகப்படாதுங்கிறதுக்காக வைகுண்டபதி என்னத்துக்குன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா வைகுண்டபதி தானே உலகத்தையே படைச்சது, அதனால என்னத்துக்குன்னு சொல்லிட முடியாது. காரணோதகம் போலே மேகத்துல கோப்பிருக்கிற ஜலம்னால் ஹம்சபட்சினா அவ்வளவு தூரம் போயிடும், சகோர பட்சி போக முடியாது. மழை பெஞ்சாதான் இது குடிக்க முடியும். ஹம்சபட்சி அவ்வளவு தூரம் போயிடுங்கிறது போல தேவாள்லாம் போவாளாம் க்ஷீராப்திக்கு. அதனால க்ஷீராப்தி நாராயணன் நமக்கு பிரயோஜனம் இல்லை. அது அடுத்தது போர் இறக்கினா தண்ணீர் வர்றது மாதிரி ஹிருதயத்துல போர் இறக்குறது போல யோகாபியாசம் பண்ணி ஹிருதயத்தை கடந்து தன் ஹிருதயத்துல பார்க்கிறா யோகீஸ்வரால். அது பாதாள கங்கை போல. பிரயாசப்பட்டா யோகாபியாசம் அநேக ஜன்ம சம்சித்தான்னு பிரயாசப்பட்டா கிடைக்கும். அது அந்தர்யாமியான பகவானுடைய நிலை. நல்லா மழை பொழிஞ்சு விட்டா அக்ரஹாரம்னு பார்க்காம, சேரின்னு பார்க்காம, காடுன்னு பார்க்காம, நாடுன்னு பார்க்காம மழை பெஞ்சுட்டா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லையா ராமகிருஷ்ணாதி அவதாரம். ஆனா அந்த சமயத்துலதான் இப்ப ராமனை பார்க்கணும் கிருஷ்ணனை பார்க்கணும்னா முடியாது. அந்த காலத்துல இருந்த கோபிகள் எல்லாம் பாக்கியசாலிகள், சபரி குகன் எல்லாரும் பாக்கியசாலி. காலத்துல மழை பொழிஞ்சா மழை காலத்துல தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு மதுவில தேங்கி தண்ணீர் போல கடும் கோடையில கூட கிடைக்குமா, கடும் கலியில கூட கிடைக்குமா அப்படின்னா கோவில உள்ள பெருமாள். இவர் வைகுண்டத்தில் உள்ள பெருமாளை காட்டிலும், ஸ்ரீராப்தியில் உள்ள பெருமாளை காட்டிலும், அந்தர்யாமியான பெருமாளை காட்டிலும், அவதார காலத்தில் உள்ள பெருமாளை காட்டிலும் கோவில்ல உள்ள பெருமாள் கடும் கோடை போன்ற கலியில கூட அவரை போய் பார்த்து விடலாம் அப்படிங்கிறது போல கோவில்ல உள்ள அச்சாமூர்த்தியான பகவான் அவ்வளவு சுலபமாக அவ்வளவு கருணையோடு கூட இருக்கிறார் இல்லையா? அதைத்தான் இப்ப அழகா சொல்லிட்டு வருது. வைகுண்டத்துல நாங்கெல்லாம் பார்க்கிறோம், ஸ்ரீராப்தியை நாங்கெல்லாம் பார்க்கிறோம் தேவாலாம் சொன்னா, ஹிருதயத்துல பார்க்கிறோம்னு யோகிகள்லாம் சொன்னா, சூரிய மண்டலத்துல பார்க்கிறோம்னு ரிஷிகள்லாம் சொன்னா, அவெல்லாம் ஒரு யோக்கியதை இருந்து அந்தந்த காலத்துல அதை அப்படி பார்க்கிறார். எல்லா ஜனங்களும் இதை போனா இப்ப லட்சம் ஜனங்கள் போனா பார்க்கலாம். ஏன்னா வைகுண்ட ஏகாதசி உற்சவம், லட்சம் ஜனங்கள் போனா பார்க்கலாம். அழகர் ஆத்துல இறங்கினாரானா, குதிரை வாகனத்துல ஆத்துல இறங்கினானா 5 லட்சம் ஜனங்கள் பார்க்கலாம். கண்ணை மூடினாத்தான் பார்க்கலாங்கிறதில்ல, கண்ணை திறந்தா பார்க்கலாம். வேற தேசம் போனாத்தான் பார்க்கலாம், வைகுண்டம் போனாத்தான் பார்க்கலாம், ஸ்ரீராப்தி போனாத்தான் பார்க்கலாம் அப்படின்னு இல்லாம நம்ம ஆத்திலே நம்ம ஆத்து வாசல்ல பார்க்கலாம். என்கிறாத்திலே ஒரு பகவானை நாம் லோகத்துக்கு காட்டணும்னு பிரம்மதேவனுக்கு தோண உடனே எல்லா தேவர்கள், சித்தர்கள், யட்சர்கள், கிண்ணர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு எல்லாருமாக பகவான் க்ஷீரசாகரத்துக்கு தான் இவெல்லாம் போக முடியும். க்ஷீராப்திக்கு வந்தார். பகவான சரணம் அடைகிறார். பகவான் சேஷ சயனத்துல யோக நித்ரையில இருக்கிறார். அந்த ரங்கநாதன் பெரிய பெருமாளை பார்க்கிறோம் இல்லையா? சேஷ சயனத்துல யோக நித்ரையில இருக்கிறார். ஸ்தூலம் ஜகத் சகலமேக தகோனிதேய பாவே நிதாய பரமகா புருஷோய ஈசகா சேதேச சேஷ சயனே கிருத யோக நித்ரகாதம் சத்ஸ்வரூபம் அமிர்தம் சுதிவேத்ய நீடே. சேஷசயனம்னா என்ன? பெருமாள்னா என்ன? கோயில நம்ம எந்த கோயிலை பார்த்தாலும் சேஷசயனத்துதானே பெருமாள் இருக்கிறார். பல கோயில்கள்ல சயன திருக்கோலத்திலேயே பெருமாள் இருக்கிறார். பாம்புல தான் படுத்திருக்கிறார். எங்க கோயிலுக்கு போனா ஒருத்தன் வேடிக்கையா பாடினா, பெருமாள் இங்க படுத்திருக்கார், அங்க படுத்திருக்கார், அங்க படுத்திருக்கார், கும்பகோணத்துல படுத்திருக்கிறார், இங்க அப்ப கூட தான் இங்க படுத்திருக்கிறார், திருப்பேரூர்ல படுத்திருக்கிறார், திருவெள்ளையில அந்த இதுல படுத்திருக்கார், திருவெள்ளையில படுத்திருக்கிறார், இங்க ஸ்ரீரங்கத்துல படுத்திருக்கிறார், ஸ்ரீரங்கபுரத்துல படுத்திருக்கிறார், திருவனந்தபுரத்துல படுத்திருக்கிறார். எனக்கு படுத்துக்க இடம். ஹாஸ்ய கவியானாலும் பெருமாளை நினைக்கிறார். வந்து ஹாஸ்ய கவியான ஹாஸ்யம் எந்த ரசத்திலையும் பெருமாளை நினைக்கல, ஆனா தப்பு இல்லை. நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வே நாகத்தனை அரங்கம் அன்பே நாகத்தனை பார்க்கடல் கிடைக்கும் ஆடு நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான். திருவிசாய்வாருடைய பாடல். எங்கெங்கெல்லாம் பள்ளி கொண்டிருக்கிறார் பெருமாளை எடுக்கிறார் அவர். குடந்தை கும்பகோணத்திலே சார்ந்ததானே ஆறாமன் படுத்திருக்கிறார். திருவெக்கா காஞ்சிபுரத்துல ஒரு கஷேத்திரம், அங்கேயும் பெருமாள் படுத்திருக்கிறார். திருவள்ளூர்னு சொல்றோம், இதையும் பெருமாள் படுத்திருக்கிறார். அரங்கம் பிரசித்தமா இங்க படுத்திருக்கிறார். அன்பில் பக்கத்து ஊர்ல படுத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் அடிப்படையா பார்க்கடல் கிடக்கும். அதை விட எங்க படுத்திருக்கிறார்னா சச்சித்த சாயினாரே ஆதிசங்கரர். ஸ்ரீராப்தி சாயி, சச்சித்த சாயி, ஸ்ரீரங்க சாயி.
எங்க படுத்திருக்கிறார் என்றால் அணைப்பார் கருத்தனாவான் என்று. அங்க படுத்திருக்கிறார், இங்க படுத்திருக்கிறார், கடைசியில ஹிருதயத்துல படுத்திருக்கிறார். இங்க படுத்திருக்கிறான்னு தெரிஞ்சுட்டு இருந்தா அங்கங்க படுத்திருக்கிறது தெரிஞ்சிடும். ஹிருதயத்துல படுத்திருக்கிறார் அப்படிங்கிறார். அணைப்பார் கருத்தனாவான். பகவான் படுத்திருக்கிறார், தூங்குகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. மூச்சு உட்காந்துக்கிறார் கூடாது, நம்ம தூங்குறது போறாது, பெருமாள் தூங்குகிறார் அப்படின்னு சொல்லுவானே. அப்படி தூங்குறான்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம தூங்கினோம் அப்படின்னு தூக்கம் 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 ஊத்தினா மரணம், மரணத்தினுடைய எழுதி பிரளயம், எல்லாமே ஒண்ணுதான். தூக்கத்துல நம்ம என்ன காண்றோம்? ஒண்ணுமே இல்லை. நம்ம தனிப்பட்ட ஒருத்தன் பொறுத்தவரையிலும் உலகம் அழிஞ்சு போயிடுச்சு. தூங்குறவனுக்கு உலகம் தெரியறதே இல்லையே, அவனை பொறுத்தவரையிலும் உலகம் அழிஞ்சு போயிடுச்சு. ஒருத்தன் செத்துட்டான் அப்படின்னாலும் உலகம் இருக்கு, அவன் போயிட்டான், அவனை பொறுத்தவரையிலும் உலகம் அழிஞ்சு போயிடுச்சு. மற்றவனுக்கு உலகம் இருக்கு. பிரளயம்னு வரும்போது என்னன்னா உலகமே அழிஞ்சு போயிடுறது. உலகத்துக்கே யாரு சாட்சி? உலகத்துக்கே சாட்சியா இருக்கக்கூடிய சர்வேஸ்வரம் யோக நிதிரையில இருக்கிறார். அவர் கண்ணை திறந்தா உலகமாம், அவர் கண்ணை மூடினா உலகம் இல்லை. நம்ம போல நம்ம இப்படி கண்ணை திறந்தோம்னா உலகம், நம்ம கண்ணை மூடி தூங்கி விட்டானா உலகம் இல்லை இல்லையா? நம்ம பொருத்திய வரையலாம். அப்ப சர்வ ஜீவனுக்கு சமஷ்டி ரூபமான ரங்கநாதன் அவர் கண்ணை திறந்தானால் உலக சிருஷ்டி, அவர் கண்ணை மூடிட்டானால் உலகமே இல்லை. சர்வ ஜனங்களுக்கு சமஷ்டி ரூபம் பிரத்யேகமா ஒத்தனை கண்ணை திறந்தால் அவனை பொருத்திய வரையிலும் உலக சிருஷ்டி ஆயிடுத்து காலமே. அவன் தூங்கினானால் அவனை பொருத்திய வரையிலும் உலகம் அழிஞ்சுது. இது பிரத்யேக விஷயம். சமஸ்த கோடி சரீரங்களிலும் சமஸ்த பேருக்கும் அந்தர்யாமியா இருக்கக்கூடிய பரமாத்மா ஒருவன் எல்லாருக்கும் பொது இல்லையா? அவன் கண்ணை மூடிட்டான்னா உலகமே அழிஞ்சு போயிடும். இவன் கண்ணை மூடிதான், இவன் கண்ணை மூடினானா அவனுக்காக உலகம் இருக்கு, அவனுக்காக உலகம் இருக்கு. பெருமாள் கண்ணை மூடிட்டார்னா அப்புறம் ஒற்றுமை.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.